உங்களுக்கு தெரியும், எந்த கட்சி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பட்டியலின சகோதர சகோதரர்களுக்கும் எந்த கட்சி ஆதரவாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் வரும்பொழுது இங்க நம்முடைய நரிக்குறவ சகோதர சகோதரிகள் எனக்கு பாசி மாலை போட்டாங்க. எத்தனை நாளுங்க அம்மா உங்க கோரிக்கை? பழங்குடி இன வேண்டும் என்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் உங்களுடைய கோரிக்கை. நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள். இந்த வருஷம் பேப்பர் படிச்ச நரிக்குறவ சமுதாயத்திலிருந்து ஒரு பெண் முதன் முதலாக அரசு மருத்துவராகிறாங்க இந்த வருஷம். எப்படி? நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் உங்களுடைய கோரிக்கை. மோடி ஐயா அப்ப வந்து உங்களுக்கு எஸ்டி அந்தஸ்து கொடுத்து, பழங்குடி அந்தஸ்து கொடுத்து, இன்று உங்களுடைய சமுதாயத்திலிருந்து அடுத்து doctor, engineer, I A S, I P S, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், இந்தியாவுடைய பிரதமர் வருவதற்கு மோடிஜி அவர்கள் வழிவகுத்திருக்கின்றார். அதனால எந்த கட்சி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பட்டியலின சகோதர சகோதரி எந்த கட்சி எதிரி? தமிழகத்திலே ஒரு கட்சி எதிரியாக இருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஒப்புக்கு சப்பானியாக பேருக்கு சில சகோதர சகோதரிகளை பக்கத்தில் வைத்துக் கொண்டு அனைவருக்குமான ஆட்சி, அனைவருக்குமான கட்சி என்று பொய் சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல தமிழகத்தினுடைய சட்டப்பேரவையில தமிழகத்தினுடைய முதல் பெண் தலித் அமைச்சர் அக்கா சத்தியவாணி முத்து உள்ள இருக்கிறாங்க சட்டப்பேரவைக்குள்ள. கலைஞர் கருணாநிதி அவர்களை பார்த்து சொல்றாங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அவங்களை பார்த்து சத்தியவாணி முத்து சொல்லுகின்றார், அவருடைய மந்திரி சபையில் இருக்கிற அவருடைய சொந்த மந்திரி சொல்றாங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் பட்டியலின சமுதாயத்திற்கு எதிரானவர், நிதியை ஒதுக்கிறது இல்லை, பொய் சொல்றார், அரசியல் பண்றார் என்று. சத்தியவாணி முத்தம்மாக்கு திமுக என்ன பரிசு கொடுத்தது? உடனடியாக அமைச்சரவையிலிருந்து டிஸ்மிஸ் செய்து சத்தியவாணி முத்தம்மாவை கட்சியை விட்டு நீக்கிவிட்டார். இன்னைக்கு இவங்க சனாதன தர்மம் என்றால் ஏற்றத்தாழ்வை ஒழிப்பாங்களாமா, சனாதன தர்மம் என்றால் ஜாதி பாகுபாடுகளை ஒழிப்பாங்களாமா? முதல்ல உங்க கட்சிக்குள்ள இருக்கிற ஜாதி பாகுபாடை ஒழியா? சத்தியவாணி முத்தம்மாக்கு என்ன மரியாதை கொடுத்தீங்க? இன்னைக்கு திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து, பட்டியலின சமுதாயத்திலிருந்து எத்தனை மாவட்ட செயலாளர்கள் இருக்கின்றார், எத்தனை எம்பி இருக்கிறாங்க? ஏன் இன்னைக்கு ஆண்டிமுத்து ராஜா டூ ஜில ஊழல் பண்ண ராஜா அவரு சனாதன தர்மம் தர்மம்னு பேசுறார். தைரியம் இருந்தா அவருக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் பொது தொகுதியில நிற்க வைக்கணும். அது சனாதன தர்மத்துக்கு எதிராக நீங்க பேசுறதை ஒத்துக்கிறேன். ஆனா பெரம்பலூர்ல நிக்கிறார், பெரம்பலூர்ல இருந்து நீலகிரியில் நிக்கிறார். கேட்டா இதை ஜெயலலிதா அம்மாவை பாராட்டும். பட்டியலின சகோதர சகோதரியை பொது தொகுதியில் நிக்க வச்சு ஜெயிப்பாங்க. அது சாதி வேறுபாடுகளை அகற்றுவது, அனைவரும் சமம் என்று சொல்லுவது. திமுக இதுவரை செஞ்சிருக்கீங்களா? சனாதன தர்மத்தை நீங்கள் ஒழித்து விட்டோம், எழுபது ஆண்டுகளாக திராவிட மாடல் தமிழகத்திலே வந்துவிட்டது, ஜாதி வேறுபாடுகள் இல்லை என்று திமுக சொன்னால் ஆண்டிமுத்து ராஜா அவர்களை பொது தொகுதியை நிற்க வைத்து ஜெயிக்க வைக்கணும். அப்புறம் எதுக்கு எழுபது வருஷமா கட்சி நடத்துறீங்க? எதுக்கு எழுபது வருஷமா கட்சி நடத்துறீங்க? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எழுபது ஆண்டுகளிலே தமிழகத்துல ஜாதி வன்மம் அதிகமாக இருக்கிறது. ஜாதி வன்மம்.
திமுக தான் அதற்கு முக்கிய காரணம். ஜாதி கலவரம் தென் தமிழகத்திலே அதிகமாக இருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஜாதி அரசியல் செய்து செய்து மக்களை தூண்டிவிட்டு மாஞ்சோலை மாஞ்சோலை படுகொலை பதினேழு பேர் தாமிரபரணி ஆத்துல குளிச்சு இறந்தார். ஒரு வயது சிறுவன் உட்பட பதினேழு பேர் தேயிலை தொழிலாளர்கள் கூலியை உயர்த்த வேண்டும் என்று கேட்டதற்காக காவல்துறையின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக சட்டப்பேரவையிலே கூக்குரலிட்டார்கள். அப்பொழுது எதிர்க்கட்சி நண்பர்கள் கலைஞர் என்ன சொன்னார்னா, நான் நடவடிக்கை எடுத்தா ஒரு ஒரு காவல்துறை ஒரு ஒரு ஜாதியை சார்ந்தவர்கள், அந்த ஜாதியை மேல கோச்சிக்குவாங்க. காவல்துறையை உடை அணிந்த பின்பு ஜாதி எங்கிருந்து வந்துச்சுங்க? ஒரே ஒரு ஜாதி காக்கி ஜாதி, நாட்டு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஜாதி. காவல்துறையிலும் ஜாதியை கொண்டு வந்தது கலைஞர் கருணாநிதி அவர். நாடார் சமுதாயத்தை கன்னியாகுமரியில முதன் முதலாக இந்து நாடார் கிறிஸ்துவ நாடார் என்று பேச ஆரம்பித்தது கருணாநிதி. இதெல்லாம் நம்ம பேசணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பேச வேண்டிய நேரம். இளைஞர்களுக்கு தெரியணும். எத்தனை நாளைக்கு தமிழகத்துல பொய்யை சொல்லி சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடத்துவார். பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கு அங்கீகாரம் இல்லை, பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு அங்கீகாரம் இல்லை, பழங்குடி சகோதர சகோதரிகளுக்கு அங்கீகாரம் இல்லை, பெண்களுக்கு அங்கீகாரம் இல்லை. ஜாதியை வைத்து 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 ஒரு மாவட்ட செயலாளர் போடுறாருன்னா அந்த மாவட்டத்துல பெரும்பான்மை சமூகம் எது, அந்த மாவட்ட செயலாளர் திமுக போடும். அப்புறம் எதுக்கு ஏன் திராவிட மாடல் ஆட்சி நடத்துறீங்க? அப்புறம் எதுக்கு திராவிட ஒழிப்பு, திராவிடத்தை வைத்து ஜாதியை ஒழிப்பேன் என்று கிளம்பி இருக்கின்றீர்கள்? அதனால அந்த பொய்யெல்லாம் விட்டுட்டு ஒழுக்கமாக மக்களுக்கு வேலை செய்வதை திமுக செய்ய வேண்டும். மக்களுக்கு இன்னைக்கு வேலை என்ன செய்யணும்? மக்களுக்கு லஞ்ச லாவண்யம் இல்லாம திட்டத்தை கொண்டு வரணும். அந்த வேலையை ஒழுக்கமா செய்யும். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, அந்த வேலையை ஒழுக்கமா செய்யும். காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டு அவிழ்த்து விட்டு காவல்துறைக்கு லாட்டியை கொடுத்து ரவுடியை ரெண்டு சாத்து சாத்துங்கன்னு சொல்லுங்க, அந்த வேலை செய். இதை செய்ய வேண்டியது திமுகவினுடைய கடமை. ஏழைகள் திட்டத்தை கொண்டு வாங்க, வறுமையை ஒழிப்போம். வறுமை என்கின்ற ஜாதி இந்தியாவில் இருக்கவே கூடாது, ஒழிப்போம். சாதிகள் மூலமாக சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வு இருந்தால் ஒழிப்போம். இதெல்லாம் ஒழிக்கணும், இதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதை விட்டுட்டு ஜாதி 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 என்று எழுபது ஆண்டு காலமாக பேசி பேசி இந்த திராவிட மாடல் அரசு மக்களை ஜாதிக்குள்ள தண்ணி தள்ளி ஜாதி அரசியல் செய்துவிட்டு இன்னைக்கு சனாதன தர்மத்தை ஒழிப்போம் என்று கிளம்பி இருக்கின்றார். சகோதர சகோதரிகளே, எந்த காரணத்திற்கும் கூட நீங்கள் இதை நம்ப மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும். இன்னைக்கு நீட்டை பத்தி பேசுறாங்க. Theni யில மருத்துவக் கல்லூரி, எத்தனையோ குழந்தைகள் தமிழகத்துல எனக்கு அரசு மருத்துவர் ஆகிறாங்க. அதற்கு காரணம் யார் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். எதற்குனா இரண்டு விஷயங்கள் செய்திருக்கின்றார்கள். நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்பது ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு பதினாறு அரசு மருத்துவக் கல்லூரி கொடுத்திருக்கோம். ஒரே நேரத்தில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி கொடுத்திருக்கோம். பதினாறு அரசு மருத்துவக் கல்லூரி இந்த ஒன்பது ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு பாரத பிரதமர் கொடுத்திருக்காரு. ஒரு அரசு மருத்துவ